ஏ ஆள பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன். ஏ ஆள பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன். அவன் கண்ணுக்குள்ள என்ன வைக்க போறேன், அவன் நெஞ்சுக்குள்ள என்ன தைக்க போறேன். நானே என்ன தரப்போறேன்? ஏ ஆள பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன். வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்ல போறேன், கூட்டிக்கிட்டு போயிடுன்னு சொல்ல போறேன். இததான் எதிர்பார்த்து நான் கிடந்த உயிர் வேர்த்து என சொல்லி ஆசையில் அல்லாடுவா, மனம் துள்ளி காதலில் தள்ளாடுவா. அதை நான் பார்த்தேன் அழ போறேன். ஏ ஆள பார்க்க போறேன், பார்த்த செய்தி பேச போறேன். அவன் கண்ணுக்குள்ள என்ன வைக்க போறேன், அவன் நெஞ்சுக்குள் என்ன தைக்க போறேன். நானே என்ன தரப்போறேன்?
Sivasakthi, இப்படி பாடிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா ஏதோ பாடியிருக்கேன்.
ஏதோ பாடியிருக்கீங்களா? நம்ம யார்கிட்ட கேட்கலாம்? மிஸ்டர் பானுவா, மிஸ்டர் சுரேந்திரா, யார்கிட்ட கேட்கலாம் சொல்லுங்க.
பானு சார்.
ஏன்
அவர் தான் ஃபர்ஸ்டாக இருக்கார்.
அவர் தான் ஃபஸ்ட்டாக இருக்கார் அதனாலயா? ஓகே, நல்ல காரணம் சொன்னீங்க. மிஸ்டர் பானு, நீங்களே சொல்லுங்க,
ஹாய் சிவசக்தி.
Hi sir.
இவரும் சக்தியும் சேர்ந்தா மாசுடாண்டு கலக்கிட்டீங்க பெர்ஃபார்மன்ஸ். நல்ல voice, beautiful voice.
Thank you.
First of all நீங்கள் வர்றதுக்கு முன்னமே உங்கள் அம்மா ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தா, அப்போவே நினச்சிட்டு ப்ரே பண்ணி தான் உங்களையும் பெற்றிருக்காங்க.
Thank you sir.
அந்த பேரும் கடவுளோடையே ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தா மேலே எப்படியான அம்மாக்கள் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும். இந்த காலத்தில் படி படின்னு சொல்கிற அம்மாக்கள்லாம் கூட, ஆனால் மியூசிக்கில் நீ கற்று காட்டணும் ஜெயிக்கணுமென்று கும்பிட்ற அம்மாக்கள் குறைவு. அந்த வகையில் உங்களோட அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்கிறேன். Keep it up.
என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சிருச்சா?
Okay sir. Thank you sir.
எல்லா வீட்லேயும் படி படி தான் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் மட்டும் தான் பாட்டு படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலேயும் புரிய வைக்கணுமா?
இல்லை.
இதுக்காக தான் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் கமெண்ட் கேட்டிங்களே. Okay, super. So வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட்ஸுக்கு. ஓகேவா?
Thank you.
Okay, ரொம்ப நன்றி. God bless you.